திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை சவுந்தரராஜா பெருமாள் திருக்கோவிலில் நூற்றி நான்காம் ஆண்டு பங்குனி திருவிழா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூற்றி நான்காவது பங்குனி திருவிழாவை முன்னிட்டு வடமதுரை அருள்மிகு சவுந்தரராஜா பெருமாள் திண்டுக்கல் நகர் முழுவதும் கடந்த பதினொன்றாம் தேதி முதல் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். கடந்த பதினொன்றாம் தேதி வடமதுரை ஆலயத்திலிருந்து பெருமாள் புறப்பட்டு முள்ளிப்பாடி வழியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். பன்னிரெண்டாம் தேதி எதிர் சேவையிட்டு மேட்ராசாக்காப்பட்டி காளியம்மன் கோவிலில் இரவு தங்கி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புஷ்ப விமானத்தில் பல்வேறு மண்டகப்படிதாரர் இடங்களுக்கு பெருமாள் நேரில் சென்று அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து குமரன் திருநகர் பகுதியில் உள்ள காளியம்மன் ஆலயத்தில் மண்டகப்படியை முன்னிட்டு வடமதுரை சவுந்தரராஜா பெருமாள் காளியம்மன் ஆலயத்திற்கு சென்றார். அங்கு கூடியிருந்த பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து குமரன் திருநகர் பகுதியிலுள்ள பொதுமக்கள் மற்றும் காளியம்மன் கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பெருமாளை தரிசிக்க வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானத்தினை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து சவுந்தரராஜ பெருமாள் அப்பகுதியில் உள்ள அனைத்து மண்டகப்படிதாரர் இடங்களுக்கு சென்று அருள்பாலித்தார். வருகின்ற பதினெட்டாம் தேதி வரை திண்டுக்கல் நகர் முழுவதும் சவுந்தரராஜா பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அதனைத் தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதி மாலை வடமதுரை சவுந்தரராஜா பெருமாள் ஆலயத்திற்கு சென்றடைவார்.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே தேவி கருமாரியம்மனை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே.
கேசரி மட்டும்.